Hello friends, welcome to frlearn. நாம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்மளுடைய ஓல்டு லேப்டாப் ஸ்க்ரீனை எப்படி ஒரு டிவியாவோ இல்லை மானிட்டராவோ யூஸ் பண்ணுறது அப்படின்ற பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எல்லா கனெக்ஷனும் உங்கள் வீடியோவை பார்த்து தான் பண்ணினேன், பட் ஆன் பண்ணால் டிஸ்பிளே பிளாங்காக இருக்குது, டிஸ்பிளேல எதுவும் ப்ராப்ளம் இல்லை ப்ரோ, ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸ்பெசிஃபிக்காக அவருக்காகவும் அண்ட் இதே மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுற எல்லாருக்காகவும் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாங்க் ஸ்க்ரீன் எரரை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது, எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஓல்டு லேப்டாப் ஸ்க்ரீனை எப்படி ஒரு டிவியாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றின டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே ஐ பட்டனை ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை வச்சும் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நம்மளோட டிவி செட்டப்பை ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணியாச்சு. நாம் இதில் வந்து U11 board தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த ஃபஸ்ட் வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளியராக தெரியும். நாம் இதில் எப்படி ரிசால்வ் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நான் ஆன் பண்ணுறேங்க. ஆன் பண்ணால் நமக்கு பிளாங்க் ஸ்க்ரீன் வருது, எதுவும் பிக்சர் வரமாட்டேங்குது. இந்த U11 board நீங்கள் வாங்கியிருப்பீங்க இல்லைங்களா, அந்த பாக்ஸை வந்து திருப்பி பாருங்கள். திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசல்யூஷன் கோட் கொடுத்துருப்பாங்க. இது ஆக்சுவலி இது வந்து உங்கள் டிஸ்பிளே எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த ரெசல்யூஷனை சேஞ்ச் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்பிளே ரெசல்யூஷன் வேறவாக இருக்கும், நீங்கள் போர்டு வாங்கியிருக்கும் போது வேறு ரெசல்யூஷனில் செட் பண்ணியிருப்பாங்க. நான் இப்போ வந்து இந்த ரெசல்யூஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்காக எனக்கு வந்து என்னோடய போர்டில் இன்புட் வந்து இதில் சோர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோர்ஸ் ப்ளஸ் 31181. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய டிஸ்பிளே வந்து ஆன் ஆகிடுச்சு. ஆனால் இதில் வந்து கலர் வேரியேஷன் இருக்குது. நான் இதில் ஏன் இன்புட் ப்ளஸ் 31181 ப்ரெஸ் பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட டிஸ்பிளே சப்போர்ட் பண்ணக்கூடிய ரெசல்யூஷன் 1366 × 768. இதனால தான் நான் இன்புட் ப்ளஸ் 31181 அந்த கோடை நான் இன்புட்டாக கொடுத்தேன்.
ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதில் வந்து இன்னுமே கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கலர் கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்குது. கலர் வந்து சரியாக வரல. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோ, ஒரு மாதிரி எல்லோயிஷாக இருக்குது, அது பார்த்தீங்கன்னா தெரியும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடது வந்து 1 சேனல் டிஸ்பிளே. இது 1 சேனல் 2 சேனல் எல்லாமே உங்களுக்கு வந்து டேட்டா ஷீட்லேருந்து தெரிய வந்துடும். டேட்டா ஷீட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? உங்கள் பேனலுக்கான டேட்டா ஷீட்டை டவுன்லோட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இதை கரெக்ட் பண்ணுறதுக்காக நாம் திரும்ப இந்த பாக்ஸ் பின்னாடி பாருங்கள், சர்வீஸ் மெனு கோடுக்கு போகணும். சர்வீஸ் மெனு கோடுக்கு வந்து இன்புட் +208, இன்புட் 208. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பேனல் செட்டிங்ஸ் போங்க. இது வந்து 1 சேனல் அப்படின்றதுனால 6 பிட் தான் சப்போர்ட் பண்ணும். நான் இதை வந்து 6 பிட்க்கு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ சேஞ்ச் பண்ணதுமே எல்லாமே கரெக்டான மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ நான் எக்ஸிட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து எல்லா கலர் கரெக்ஷன் எல்லாமே ஆகிடுச்சுங்க. டிஸ்பிளேவும் நல்லா தெரியுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட அப்டேட்ஸை தவற விடாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you friends.